கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்று இப்படி சொல்லுகிறது பாருங்கள். அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன். ஆண்டவர் சொல்ற வார்த்தை, அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன். நீங்கள் வேலை பார்க்கிற ஸ்தலங்களிலே ஒரு குறுகின அல்லது மக்களால் மதிக்கப்படாத ஒரு பணியில இருக்கலாம். எனக்கு ஒரு ஆலயம் உண்டு. அந்த ஆலயத்திற்கு நான் செல்லும் பொழுது அந்த ஆலயத்திலே உள்ள கோயில் பணியாளர், ஒருவேளை அங்க கமிட்டி மெம்பர்கள் உண்டு, நல்ல போதகர்கள் உண்டு. எனினும் இந்த ஆலய பணியாளர் என்ன சொல்லுகிறாரோ அதுதான் அங்க நடக்கும். எனக்கு இந்த வசனத்தை வாசிக்கும் போது அந்த ஞாபகம் வந்துச்சு. நீ எவ்வளவு சில ஊர்களை பார்த்தீங்கன்னா கோயில் பணியாளர்களை அவர்கள் அற்பமா நினைப்பாங்க. போதகர்கள் சபை ஊழியர்களையும் சபை ஊழியர் கோயில் பணியாளர்களையும் தங்களுக்கு கீழ் வேலை பார்க்கக்கூடிய அடிமைகளாக நடத்தப்படக்கூடிய காலம். ஆனா இங்க வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீ கொஞ்சம் உண்மையா இருந்தா போதும், அநேகத்துல உன்னை அதிகாரி. நீ வேலை பார்க்கிற ஸ்தானத்துல நீ ஒரு பியூனா இருக்கலாம், ஆனாலும் அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம். நான் ஒரு பள்ளிக்கூடத்திலே ஆசிரியராக பணிபுரியக்கூடிய வாய்ப்பை கொடுத்தார். நான் தலைமை ஆசிரியர் அல்ல, எனினும் நிறைய பேருக்கு நான் தான் தலைமை ஆசிரியர் அப்படிங்கிற எண்ணம். காரணம், தலைமை ஆசிரியரோடு இணைந்து அன்பின் அடிப்படையில் அனைத்து வகையான காரியங்களை மேற்கொள்ள ஒருவேளை ஆண்டவர் கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம். சபைகளிலே நான் பொறுப்பிலே கிடையாது, மெம்பரோ டிசியோ அல்லது வேற எந்த ஆபீஸ் பேரஸ் ஒன்றும் கிடையாது. எனினும் சபையிலே ஆண்டவர் அதில் முதன்மையான சில காரியங்களை செய்யக்கூடியவனாக வைத்திருக்கிறார். காரணம் என்ன? கொஞ்சம் உண்மையா இருந்தா போதும். அநேகத்துல நீ அதிகாரி. அதிகாரினே அதிகாரம் செலுத்துவதற்குரிய காரியம் அல்ல. இவர்கள் செய்தால் சரியாக இருக்கும் என்கிற ஒரு எண்ணத்தை ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் நம்மை உயர்த்தக்கூடியவர், மாற்றக்கூடியவர். எத்தனையோ மக்கள் இருந்தாலும் உங்களை அதிகாரியாய் வைக்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இதே ஆண்டவர் உங்களையும் நடத்துகிறவர். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, அநேகத்தின் மேல் எங்களை அதிகாரியாய் வைக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை தந்திருக்கிறீர். அதற்காக நன்றி. அதற்கு எங்களை தகுதிப்படுத்தும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா, ஆமென்.